ஹலோ ஆல் வெல்கம் டு மை யூடியூப் சேனல் நெக்ஸ்ட் சொடி குழம்பு தான் அது கொண்ட தேங்காய் எடுத்து பால் எடுத்துக்கிட்டேன் ஃபஸ்ட் பால் தனியாகவும் ரெண்டாவது பால் தனியாகவும் எடுத்தாச்சு ரெண்டாவது பால் நம்மளுக்கு தேவையான வெஜிடபிள்ஸ் எல்லாத்தையுமே போட்டு நல்லா வேக வச்சு எடுத்தாச்சு தனியாக வந்து பாசப்பரப்பையும் வேக வச்சு அதோடு போட்டு நல்லா கொதிக்க விடணும் அதுக்கப்புறம் நம்மளுக்கு தேவையான காரத்துக்கு ஏற்ற மாதிரி மிளகாவையும் அரைச்சி எடுத்து போட்டுக்கலாம் எல்லாமே வந்ததுக்கப்புறமா அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு ஃபஸ்ட் பால் வச்சுருந்தோம்னால அதையும் ஊற்றிட்டு ஒரு ஹாஃப் லெமல் எடுத்து பிழிஞ்சிட்டு இஞ்சி தண்ணியையும் ஊற்றினா சூப்பரான சொல்லி கம கமகமன ரெடி ஆயிரும் அதுக்கப்புறம் வந்து நம்ம எப்பவும் போல் தாலிப்பு கூட்டிட்டு ஆஸ் யூஷுவல் கொத்தமல்லி இலையை தூவிட்டு நல்ல ஒரு கிளறி கிளறிவிட்டால் சூப்பரான சொடி குழம்பு தயாராகிடும் இந்த சுடி குழம்பு வந்து திருநெல்வேலி ஸ்பெஷல் இது கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள் ரொம்ப டேஸ்டியாக இருக்கும் சப்ஸ்க்ரைப் ஃபார் மோர் வீடியோஸ் இதுக்கு வந்து நீங்கள் வந்து உருளைக்கிழங்கு பொரியல் வச்சு சாப்பிட்டு பாருங்கள் இட்ஸ் அ ஹெவன் கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள்